ஹலோ உறவுகளே, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குருணை அரிசி வச்சு எவ்வளோ ஈஸியாக அது பிரியாணி டேஸ்ட்லேயே வந்து தக்காளி சாதம் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்குறோம். இது தக்காளி குஸ்கான்னு சொல்லலாம், எம்டி பிரியாணின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், ஒரு டம்ளர் குருணை அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு பத்து தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்து அதே அளவில் புதினாத்தழை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வாங்க பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன ஃபுல் இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்துடலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று, வாயை மட்டும் கீறின பச்சை மிளகா ரெண்டு, கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினாத்தழை, கட் பண்ணி வச்ச பத்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி ஸ்பைசஸ், பிரியாணி பவுடரு, வரமிளகா பவுடரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு, கொஞ்சமாக தயிர், தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருந்தேன்.
இதுக்கப்புறம் வந்து பத்து பல் சின்ன வெங்காயத்தை உரித்து உள்ளே போட்டு ரெண்டு.
அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, தக்காளி, கொஞ்சமாக புதினாத்தழை, கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரே ஒரு வரமிளகா, இதை ஃபுல்லாக மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். மொத்தமான இன்க்ரீடியன்ட்ஸே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் ஒரு கெட்டியான பாத்திரத்தை வச்சு அதில் தேங்காய் எண்ணெய், நெய் டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. ஸோ நெய் இல்லைன்னா கல்லெண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு வெங்காயத்தை போட்டு, வெங்காயம் வந்து ஒரு அரைப்பதம் வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்தணும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடணும். தக்காளி வந்து ஒரு அரை பதம் வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். எப்படி பச்சை வாசனை போகிறது தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஸ்மெல் நல்லா வரும். அந்த ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் வந்து புதினாத்தழை, மல்லித்தழை அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் பிரியாணி பவுடரு, வரமிளகா பவுடரு போடணும். ஃபஸ்ட்டே போட்டால் வந்து அடி பிடிச்சிரும். நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்து தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசி, நான் டென் மினிட்ஸ் தான் ஊற வச்சிருந்த குருணை அரிசிங்காட்டி நான் ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். ஸோ ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சதை ஃபுல்லாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ஒன்றரை டம்ளர் கம்மியாக தான் ஊற்றினேன், ஏன்னா குருணை அரிசி குழஞ்சி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடணும். லெமன் ஜூஸ்க்கு அப்புறம் சால்ட்டையும் போட்டு நல்லா ஆட் பண்ணி சால்ட்டு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேயே ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிடாம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
இப்போது நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு வந்து சாப்பாடு வெந்திருக்கிறது நம்மளுக்கே நல்லா தெரியும். இப்போ வந்து ஒரு இரும்பு தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. மற்ற தோசைக்கல் வச்சா கூட அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. ஆனால் இரும்பு தோசைக்கல் வச்சா குயிக்காக வந்து தம் போட்ட மாதிரி நல்லா இதாயிரும். இரும்பு தோசைக்கல் மேலே நம்ம ரெடி பண்ண பிரியாணி ஓரளவுக்கு தண்ணியாக இருக்குங்களா, அதை தூக்கி அப்படியே வச்சு அது மேலே ஒரு வாழை இலையை போட்டு நல்லா மூடி வச்சிடணும். வாழை இலை போட்டு அது மேலே தட்டத்தை போட்டு வெயிட்டுக்காக வந்து நான் இந்த இடிகளை தூக்கி மேலே வச்சிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து தான் நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே அந்த வாழை இலை ஸ்மெல்லுக்கும் அப்படியே நம்ம ரெடி பண்ண பிரியாணி ஸ்மெல்லுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. பிரியாணி நல்லாவே தண்ணியெல்லாம் இஞ்சி இருந்தது. கொஞ்ச நேரம் வந்து ஃபேனில் ஆற வச்சேன். ஏன்னா வந்து கொஞ்சம் லைட்டாக குழையிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நல்லா ஃபேனில் ஆற வச்சு வாழை இலை போட்டு அது கூட அப்படியே ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.